Rangasamy சொல்லுவாரு, நான் திறக்கிறேன்னு, திறக்கவே மாட்டார், வாயை திறக்கவே மாட்டார். நீயே பாரு, 3 வருஷம் ஆச்சு, ஏதாவது கொடுத்தாரா? ரேஷன் அரிசிக்கு ரேஷன் கடையில் ரேஷன் கடையும் இல்லை, ஊழியரும் இல்லை, அரிசியும் இல்லை. ஆனால் மந்திரி மட்டும் இருக்காருமா. ரேஷன் கடை இல்லை, ரேஷன் அட்டை இல்லை, வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் இல்லை, ரேஷன் கடையில் பொருளும் இல்லை. ஆனால் அதுக்கு மட்டும் ஒரு மந்திரி. பெரிய காருமா, பெரிய கார் வச்சுங்க ரேஷன் கடை மந்திரின்னு சுற்றி சுற்றி வர்றாரு. ஆச்சரியமா இல்லை? இல்லாத ஒண்ணுக்கு ஒரு மந்திரி. இதுதான் பாண்டிச்சேரி அரசாங்கம். ஆனால் நாம் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக ரேஷன் கடையை திறந்து உங்களுக்கு வேண்டிய பொருட்களை தருவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி. சிறப்பான வரவேற்பு கொடுத்த இந்த பகுதி மக்கள் அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சி. நன்றி, நன்றி, நன்றி. நாம் அனைவரும் கை சின்னத்துல வாக்களித்து ஐயா வைத்திலிங்கம் அவர்களை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இந்த பகுதிக்கு மத்திய அமைச்சர்.
ஒரு குடும்பத்தில் நீங்களாம் இருக்கீங்க, குடும்ப பெண்களா இருக்கீங்க. குடும்ப பெண்கள்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு வீட்டில இருந்து பெரியவங்களை பார்த்துக்கின்னு குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு எல்லாம் செய்து கொடுத்துன்னு வீட்டோட இருக்கிறவங்க வெளியில போக மாட்டாங்க, அதிகமாக வேலைக்கு போக மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி எல்லா குடும்பத்திலையும் ஒவ்வொருத்தவங்க இருக்காங்க இல்லையா? குடும்பத்தையே பார்த்துட்டு குடும்பத்துக்கோசரம் உழைக்கிறவங்க அவங்க தான். அவங்களுக்கு ஏதாவது வேலை கொடுத்தா எப்படி இருக்கும்? அதாவது அவங்க செய்யற வேலையே வேலையாக்கிறது. அப்ப அந்த வேலை செய்யறவங்களும் ஒரு சம்பளம் கொடுக்கறது. அந்த சம்பளம் கொடுத்தா அவங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். இப்ப நான் என்ன கேட்கிறேன், உங்க வீட்டுக்கார்ட்டையே நான் இம்மா வேலை செய்யறேன், எனக்கு சம்பளம் கொடுக்குறியா அப்படின்னு நம்ம கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஆனா ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, அவங்க எம்மா கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு மரியாதை கொடுக்கணும், உரிமை கொடுக்கணும், அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு நினைச்சாரு. அதை நினைச்சுதான் இன்றைய தினம் 1 லட்சம் ரூபாய் நம்ம கொடுப்போம், அவங்களுக்கு சம்பளமா கொடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 30 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்க போறேன்னு சொல்றாரு. 30 லட்சம் பேருன்னா மோடி 10 வருஷமா கொடுத்ததை ரெண்டே மாசத்துல நான் இந்த வேலையை கொடுக்குறேன்னு சொல்றாரு. அந்த மாதிரி ரெண்டே மாசத்துல கொடுத்தாங்கன்னா நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நமக்கும் ஒரு 2 பேருக்கு வேலை கிடைக்கும் இல்ல? நம்ம குடும்பத்துல, நம்ம பக்கத்து வீட்டுல, அக்கத்து வீட்டுல யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு கிடைக்கும் வேலை. கிடைக்குமா கிடைக்காதா? அப்ப நமக்கு ஒரு சந்தோஷம். அது மட்டும் இல்லம்மா, அதுல பாதி பெண்களுக்கு கொடுக்குறாரு. 15 லட்சம் பேர் வந்து பெண்களுக்கு வேலை, 15 லட்சம் பேர் ஆண்களுக்கு வேலை. இது கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா, இந்த இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, படிச்சுட்டு டிகிரி பண்ணிட்டு டிப்ளமா பண்ணிட்டு ஐடிஐ பண்ணிட்டு வேலைக்கு போறாங்க இல்லையா, கம்பெனிக்கு போறாங்க.
கம்பெனிக்கு போகும்போது அவங்களுக்கு சம்பளம் பத்த மாட்டேங்குது. கொடுக்குற சம்பளம் ஆரம்பத்தில் என்ன பண்றாங்க, 10,000 12,000, இதுக்கு மேலே அவங்க கொடுக்கறது இல்லை. அந்த சம்பளத்துக்கே அவங்க போகணும்னா நீங்கள் வீட்டுல இருந்து காசு கொடுத்தாதான் அவங்க போய் வேலை செய்ய முடியும். அவங்களுக்கு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபாய் எக்ஸ்ட்ராவா கொடுக்குறேன்னு சொல்றாரு. அந்த மாதிரி எக்ஸ்ட்ராவா கொடுத்தா அந்த பிள்ளைங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.